சென்னையில ஒரு பாண்டி ஒருத்தன் இருந்தான். அவன் வெறும் பாண்டி இல்ல. அவன் பெயரே Footboard பாண்டி. பேருந்து காலியா இருந்தாலும் சீட் கிடைத்தாலும் அவன் ஏறுவது ஒன்னே ஒண்ணுதான், ஃபுட்போர்ட். ஒரு நாள் ஒரு அரசு பேருந்து வந்துச்சு. ஓரே கூட்டம், உள்ளே இடம் இல்ல, வெளியே கூட மூச்சுக்கு இடம் இல்ல. அந்த பேருந்து பார்த்ததும் ஃபுட்போர்ட் பாண்டிக்கு தலைக்கு மேல ஒளி எரிந்தது. ஃபுட்போர்ட் இல்லையா, பரவாயில்ல, பேருந்து மேல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேருந்து மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டான். பேருந்து கிளம்பிச்சு. காற்று அடிக்குது, முடி பறக்குது. பாண்டி மனசுக்குள்ள, இதுதான் வாழ்க்கை. அப்போதான் திடீர் பிரேக். அவ்வளவுதான். Footboard பாண்டி பேருந்து மேலே இருந்து பறந்து போய் பேருந்து முன்னாடி போய் விழுந்தான். ரோட்ல பல்லி மாதிரி ஒட்டிக்கிட்டான். மணல் தட்டி, உடம்பு தட்டி, உயிர் எண்ணி அப்புறம் கேமராவை பார்த்து Footboard பாண்டி சொன்னான், இந்த அடி எனக்கு வாழ்க்கை பாடம். அதுக்காக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசில பாண்டி சொன்னான், இனிமேல் ஃபுட்போர்ட் வேண்டாம், நான் சீட் பாண்டியா மாறிக்கறேன்.